கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறை அமைச்சர் சி வெ கணேசன் மற்றும் கடலூர் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் திட்டக்குடி நகர் மன்ற தலைவர், மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர், வார்டு உறுப்பினர், கிளை கழகச் செயலாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் 4 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடத்தினை திறந்து வைத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை கரவொலி மூலமாக தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரர் ஜெய்சங்கர் அவர்களே, முருகானந்தம் அவர்களே, சத்தியசீலன் கலைமணி அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய வார்டு செயலாளர்கள் குணசேகரன், சண்முகம், கோவிந்தன், இவ்வளவு அமைதியாக இருக்கக்கூடிய மேல்நிலைப் பள்ளியுடைய அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஏன்னா வெயிலில் கூட பார்க்காம நான் இவ்வளவு அடக்கமாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. அதனால் என்னுடைய பாராட்டுகள் உங்களுக்கெல்லாம், மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டு. சரி, வந்து உங்களை போன்ற மேல்நிலைப் பள்ளியிலே படிப்பு கல்லூரிக்கு போகின்ற போது மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நீங்கள் +2 முடிச்சுட்டு அடுத்த வருஷம் காலேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கும் படிக்கிறது BA MA படிக்கிற வரையிலும் மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுக்கின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒழுக்கமாக இருக்கணும் முதல்ல மாணவர்கள். அதாவது தாயிற் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. உலகத்தில் எதிராக சிறந்த கோயில்னா அம்மா தான். ஏன்னா குருவாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும். கடவுளுக்கு ஒப்பானவர் யாருன்னா தாய் வந்து கோயில் தான், கட்டடம். ஆனால் அந்த கருவறை கொண்ட இறைவன் யார் என்றால் ஆசிரியர். எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.